காவல்துறை, Tamil Nadu அரசு அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக வைக்கின்ற வேண்டுகோள், தலித் மக்களுக்கும் அதனுடைய தலைவர்களுக்கும் நீங்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். கிராமங்களிலே தன்னுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற இளைஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். காவல்துறை இதை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த இரங்கல் கூட்டத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருந்த சமூகம் இப்பொழுது தலைநிமிர்ந்திருக்கிறது. ஏதோ வரலாற்றில் ஒரு முறைதான் ஒரு தலைவர்கள் உருவாவார்கள். இந்த நூற்றாண்டில் armstrong என்ற பெயர் கொண்ட ஒரு தலைவர் உருவானார். அதை வீழ்த்துவதற்கு எவ்வளவு பேர் துடித்திருந்தார்களோ அந்த கோழைகள் என்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். மீண்டும் எச்சரிக்கிறோம், இது ஒரு மிகப்பெரிய சமூகம். இந்தியாவில பறந்து விரிந்து நான்கில் ஒருவர் என்று சொன்னார்கள், இப்பொழுது மூன்றில் ஒருவராக இந்த சமூகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சமூகத்தை அந்த தலைவர்களை கையை வைத்தால் இந்த சமூகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கிறோம் இப்படிப்பட்ட கோழைகளுக்கு. ஜனநாயக பாதைக்கு திரும்புங்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள்.